எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். தீபாவளி டைம்லயும் பண்ணலாம். கந்த சஷ்டிக்கு முருகனுக்கு விசேஷம். அதே மாதிரி தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், இந்த மாதிரி முருகனுக்கு ஸ்பெஷலான ஒரு நைவேத்தியம் இது. இதுக்கு என்ன பொருள் எடுத்து வச்சிருக்கோம், எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். 1 கப் அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு அதே கப்பால் அளந்து 2 கப் பால் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு, 3/4 கப்பும் இருக்கலாம், இல்லை 1 கப் கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு கூடுதலாக ஸ்வீட் தேவை அப்படின்னா 1.5 இல்லை 2 அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் 1.25 கப் அப்படி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கடலை மாவை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு 100 கிராம் அளவு மாவு இருக்கும். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி நம்ம வந்து நல்லா இதை வந்து வறுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மணியாக ஒரு மாதிரி கட்டிகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் உடச்சி உடச்சி விட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் இந்த வறுத்த வாசனை தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை சிம்மில் வச்சு வறுத்துட்டே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்தது இந்த முந்திரியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு திருப்பி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து பவுடர் ஆகிடும். இதை வந்து கண்டினியூவாக ஓட்டாதீங்க. கண்டினியூவாக ஓட்டினோம் அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி எண்ணெய் பரப்பிட்ட மாதிரி ஆகிடும். அதனால நம்ம வந்து இதை போட்டுட்டு திருப்பி திருப்பி எடுத்து நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கிட்ட இதை நல்லா பச்சை வாசனை போக வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆற விட்டுட்டு நம்ம வந்து இதை சல்லடையில் நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கரைக்கும் போது மணிமணியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சல்லடையில் இந்த மாதிரி மாற்றிட்டு ஒரு தாம்பாளத்தில் வச்சு நாம் வந்து இதை நல்லா சலிச்சிக்கலாம். சலிச்சு பண்ணும்போது நமக்கு நல்லா நைஸாகவும் கிடைக்கும், அதே சமயத்தில் பச்சை வாசனையும் இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ இதை சலிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா சலிச்சாச்சு. இப்போ சலிச்ச மாவு திரும்பவும் அதே பேன்லேயே போட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பச்சை வாசனை இருக்காது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த 2 கப்பு பாலை வந்து இதில் விட்டு நல்லா வந்து இந்த கடலை மாவை மணிமணியாக இல்லாமல் நம்ம வந்து நல்லா கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் விட்டுருக்கேன். பொறுமையாக நம்ம கரைச்சிக்கலாம். சலிச்சிட்டா அப்படின்னா நமக்கு வந்து இந்த மணிகள்லாம் இருக்காது. சலிக்காமல் போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கும். பொதுவாகவே பண்டிகை நாட்களில் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இருந்தாலும் முருகனுக்கு நைவேத்தியம் அப்படிங்கிற போது இந்த விசேஷ காலங்களில் பண்டிகை நாட்களில் முருகனுக்கு இந்த மாதிரி பண்ணி நைவேத்தியம் பண்ணும்போது இது முருகனோட ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ 2வது கப்பு பாலையும் வந்து இதில் நான் விட்டுக்கிறேன். நான் இன்னும் வந்து அடுப்பில் வைக்கல. இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம நன்னா வந்து ஒரு கரண்டியால் கலச்சி இப்படி கலந்து கலந்து விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விஸ்க் வச்சு கூட ஃபுல்லாகவே வந்து இந்த மணி இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் இதை வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டேன், இதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மாதிரி கைவிடாமல் நம்ம கலரிக்கலாம். மைசூர் பாக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கலரும் போது தான் இது வந்து மணி மணியாக ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு வச்சு நம்ம கலரிக்கலாம். மாதிரி நமக்கு இது வந்து கலர கலர ஒரு கிளாஸ் மாதிரி இப்படி வரும், கெட்டியாகும். நல்லா வந்து நம்ம கரண்டியால் இப்படி மசிச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம எடுக்கிற பேன் வந்து ஒன்று நான்ஸ்டிக்காக எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க, இந்தோலிய மாதிரி. பாருங்க, இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி திக்காக இருது இல்லையா, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். நம்ம முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.25 கப்பு அப்படின்னு சொன்னேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்க முந்திரி இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரையும் சேர்த்து நம்ம இதில் கலந்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கலருக்கு நீங்கள் பாலில் வந்து முந்திரி பருப்பு சாரி குங்குமப்பூ இருந்தால் கூட நீங்கள் கலந்து அதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனால நான் வந்து போடலை. ஃபுல்லாக வந்து நல்லா கரையிற மாதிரி இதையும் வந்து நல்லா இப்படி கைவிடாமல் ரொட்டேட் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது தான் இது வந்து சூப்பராக ரெடி ஆகும். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யில் வந்து கொஞ்சமாக விட்டுக்கலாம். நான் வந்து 1 கப் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், நெய்யை வந்து ஒரேடியாக விட்டுறாதீங்க. நெய் சர்க்கரை இந்த பாலில் வந்து இது திக்கானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம கலரும் போது நல்லா ஒட்டாமல் நமக்கு ரெடியாகும். இந்த விட்ட நெய்யெல்லாம் வந்து திரும்பவும் நமக்கு வந்து ஒரு மாதிரி பிரிஞ்சு வரும். இதை வந்து பிரேக் விடாமல் நம்ம வந்து கலந்துக்கணும். 100 கிராம் மாவு எடுத்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் குவான்டிட்டி நல்லாவே நிறைய வரும். பாருங்க, இப்போ நமக்கு கிட்டத்தட்ட இப்போவே வந்து இது மாதிரி ஒட்டாமல் பேனில் வருது இல்லையா. சர்க்கரை போட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம் பண்ணிட்டு நாம் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சிருக்க முந்திரியும் இதில் சேர்த்துக்கலாம். பல்ஸ் மூடில் முந்திரியை போட்டால் தான் நமக்கு வந்து உதிர் உதிராக நல்லா வந்து பவுடர் ஆகும். கண்டினியூவாக ஓட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப எண்ணெய் பரப்பிட்ட மாதிரி ஆகிடும், மணிமணியாக இருக்கும். இப்போ இதை வச்சுட்டு சிம்மில் வச்சு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முந்திரி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்க நெய்யில் திரும்பவும் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம வந்து சிம்லேயே வச்சு நல்லா கலரிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்துடும். ஈஸியான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பால் சேர்க்கறதுனால இதோட சுவையுமே வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம முந்திரி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் கிட்ட நமக்கு ஆயிடுத்து. இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இன்னும் கொஞ்சம் நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப்புக்கு 3/4 கப் எடுத்திருக்கேன். நம்ம அதே மாதிரி நீங்களும் 1 கப்புக்கு 3/4 கப் எடுத்துருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா நெய்யும் இதில் வந்து சேர்த்துட்டோம். இதை வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் ஸ்வீட். இது அந்த சைடில் தான் வந்து அடிக்கடி பண்ணுவா. அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டிக்கு முருகனுக்கு இது வந்து பண்ணுறது விசேஷம். தீபாவளி டைம்லேயும் அது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஸ்வீட் இது. இப்போ நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் இல்லை அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிற போது நமக்கு ஒட்டாமல் ரெடி ஆகிட்டு நல்லா வந்துடும். இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். ஒட்டாமல் அப்படி மடித்தோம் அப்படின்னா அப்படியே மடியணும், அந்த மாதிரி தெரியணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு நம்ம இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு டப்பாவுக்கு அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட போடக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அளவெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தது அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். சூப்பரான thirubagam வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். முருகனுக்கு வந்து நீங்களும் இந்த மாதிரி prasadam வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.